சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பல விவகாரத்துக்கு பல முறை வந்துட்டு குரல்லாம் எழுப்பி பார்த்துருக்கோம். அதாவது சமூகத்துக்கு ஒரு பிரச்சனை, இல்ல மற்ற மாநிலங்கள்ல ஒரு பிரச்சனைனா கூட குரல் கொடுத்து பார்த்துருக்கோம். இந்த விவகாரத்துக்கு இதுவரைக்கும் ஒரு நடிகர்கள் கூட ஒரு கண்டனம் குரலுக்கும் கொடுக்கவே இல்லையே! இத எப்படி பார்க்குறீங்க?
அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூக்கா?
ம்.
ஆமாங்க, அவங்கெல்லாம் வந்து அவர்களுடைய ஃபீல்டு அப்படி. ஏன்னா ஒட்டுமொத்த சினிமா துறையுமே திமுகவுடைய கண்ட்ரோல்ல இருக்கும்போது அவங்க நாளைக்கு இப்ப எப்படி வந்து காவல்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு, மற்ற அரசு துறை அத்தனையுமே திமுகவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க எல்லாருமே இவர்களுடைய அடிமைகள் போல நடத்திக்கிட்டு இருக்கோம் திமுக. அதே மாதிரி சினிமாக்காரவங்களையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இந்த பணம் வெளியில வரணும்னாலும் திமுக காரவங்க உதவி வேணும், இது வாய்ப்பு கிடைக்கணும்னாலும் திமுக காரவங்க உதவி வேணும். அப்ப எல்லாத்துக்குமே திமுக காரவங்க இல்லாம ஒண்ணுமே நடக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய பிழைப்பையும் பார்க்கணும்ல, அதனால வாய் மூடி மௌனம் காக்குறாங்க.
vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா, அரசியல் கட்சி தொடங்குனதுலேருந்து ஒரு வொர்க் ஃப்ரம் ஹோம்லாம் செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு கேலி கிண்டல்லாம் வந்துட்டு இருக்கும்போது, இப்போ வந்துட்டு கொஞ்சம் வேகம் எடுத்திருக்காரு அந்த annauniversity பல்கலை விவகாரம் அப்படின்னு தானே பார்க்க முடிகிறது. இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, இது வேகம் எடுக்கிறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்குங்க அவருடைய அரசியல் பணிகள், அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவ்வளவுதான்.
ம்.
இதற்கு வேகம் எடுக்கிறதெல்லாம் இப்ப அதிமுக செய்யறது தான் நான் வேகமா பாக்குறேன். ஏன்னா நிறைய இடத்துல பெண்கள் கைது செய்யப்படுறாங்க, இன்னைக்கு வரைக்குமே செய்திகள்ல பாக்குறோம். நிறைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ச்சியாக மாவட்ட ரீதியாக இந்த மாதிரி பள்ளி கல்லூரி மாணவிகள் பாலியல் குற்றங்களுக்கு எதிராக ஒரு குரலாக தமிழகம் முழுவதும் களத்துல இறங்கி ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் பண்றாங்க. இதுதான் கள அரசியல். நீங்க அறிக்கை கொடுக்கறதையோ ஆளுநரை சந்திக்கிறதையோ நம்ம கள அரசியல்னு எடுத்துக்க முடியாது.
இல்ல தவெக பெண் நிர்வாகிகளும் பார்த்தீங்கன்னா, போஸ்டர்லாம் குடுத்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
அதிமுக இல்ல, அது ஒரு 7 பேர் சேர்ந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
அது மீடியா கவரேஜ் இருக்கிறதுனால செய்தியாக்கப்படுதுங்கிறது தாங்க உண்மை. இது நான் என்னன்னா, உங்களுடைய முழு எஃபோர்ட்டையும் போடுங்க, tamilnadu முழுவதும் திரும்பி பார்க்கும் அளவுக்கு நிறைய ஆர்ப்பாட்டங்களை பண்ணுங்கன்னு சொல்றேன்.
ம்.
நான் ஒன்றும் குறையா சொல்லலை, நடந்ததை சொல்றேன், அவ்வளவுதான்.
ம்.
இதுல ஆர்ப்பாட்டங்கள் இப்ப நானுமே நான் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி பெண்களை எல்லாம் திரட்ட முடியுமோ திரட்டி அந்த அளவுக்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நானும் விரைவில் ஏற்பாடு செய்யறேன். ஏன்னா எல்லாரோட எதிர்ப்புமே இங்க தேவைப்படுகிறது. இது என்ன விஷயம்னா, நம்ம எல்லார் வீட்லயும் பெண்கள் இருக்காங்க, எல்லார் வீட்லயும் பெண் குழந்தைகள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது நம்ம வீட்டு பிரச்சனை. இது நாளைக்கு நம்ம குடும்பத்துல நடக்காம இருக்கணும்னா நாம எல்லாருமே வெளியில வரணும், போராட்டம் பண்ணணும், ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலையை திமுக ஆட்சி உருவாக்கி இருக்கு. அதான் நம்ம பண்ணிதான் ஆகணுங்கிறத சொல்றேன்.
இல்ல மக்களுக்காக என்ன பிரச்சனை வந்தாலும் நான் குரல் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி vijay அவர்கள்லாம் பேசுறாருல்ல மேம். மக்களுக்கான தலைவரா தானே உருவெடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. நீங்க அதிமுக மட்டும் இப்ப சொல்றீங்களா லைம்லைட்ல இருக்க மாரி?
இல்ல, நான் அப்படி உண்மையான போராட்டம் அப்படிங்கிறத எடுத்தவங்களும் நான் சொல்றேங்க.
ம்.
அதை நம்ம சொல்றதுனால என்னன்னா, அதை அவங்கள என்கரேஜ் பண்றது தானே. ஒரு பிரதான எதிர்கட்சிங்க அவங்க. பிரதான எதிர்கட்சியாக இந்த நேரத்துல இவங்க செய்யக்கூடிய செயல் உண்மையிலேயே மக்களுக்கான செயலாக இருக்கும்போது அதை நாம வந்து எடுத்து சொல்ல வேண்டிய நிலை இருக்குதானே.
ம்.
இவர்களை வந்து நான் குறை சொல்லல, இவங்க தொடங்கி இருக்காங்க. இந்த இந்த இன்னும் வேகமாகவும் இன்னுமே இந்த இது போன்றவற்றிற்கு செயல்படலாம்ங்கிறத சொல்றேன்.
Okay ma'am. இதுதான் திராவிட மாடல், பெண்களுக்கு பாதுகாப்பு குடுக்கறதுல திராவிட மாடல் சிறப்பா விளங்குறது அப்படின்லாம் சொன்னவங்க, இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட இத கண்டும் காணாமல் வந்துட்டு போயிட்டு இருக்காருல்ல மேம். இத எப்படி பார்க்கறது?
ஸ்டாலின் அவர்கள் கண்ணும் காணாமன்னாங்க, அவரே என்ன பண்ணுவாரு? இங்க பெரும்பான்மையான குற்றங்கள் அப்படிங்கிறது dmk பர்சன்ஸ் இன்வால்வ்டா இருக்காங்க. அது போதைப் பொருள் வியாபாரத்துல ஆரம்பிச்சு எல்லா கள்ளக்கடத்துலேருந்து ஒட்டு மொத்தத்துலையுமே இங்க வந்து திமுக காரவங்களும் இருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு அவருக்கு. அவரை இதை வந்து மறைமுகமா மேடையிலையும் சொல்லிட்டாரு. நான் இரவு படுத்து காலையில எந்திரிச்சா என்ன நடக்குமோன்னு பயமா இருக்குன்னு கூட சொல்லிட்டாரு முதல்வர்.
ம்.
அப்படி இருக்கும்போது வேற என்ன, எதை வந்து வெளிப்படையாக அவங்களால பேச முடியும், வெளிப்படையாக சொல்ல முடியும்? சொல்ல முடியாது. ஏதோ ஒரு இடத்துல அவங்க கைகள் கட்டப்பட்டு இந்த சூழ்நிலையில ஒரு நிர்வாகத்திறனும் இல்லை, எல்லா குற்றங்களையும் கட்டுப்படுத்துவதற்கான திறனும் இல்லை, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு நிக்குது.
ம்.
ஒரே இடத்துல 2 கொலைகளா, கொலை கொலை கொலைன்னு நமக்கு கொலை கொலை அப்படிங்கிறதே இங்க வந்து சாதாரணமான விஷயமாக பார்க்கப்படும் அளவுக்கு கொலையோட எண்ணிக்கை அதிகரிச்சுக்கிட்டே போகுது நாளுக்கு நாள்.
ம்.
இப்ப இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு முதல்வர் இன்னும் தூங்குற மாதிரியே தான் இருந்துட்டு இருக்காரு. இன்னும் வேகமாக செயல்படணும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்துறேன்.
இல்ல, ஆட்சி சிறப்பா செயல்படுது, நீங்க வேணும்னே பழி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பேசின உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்லாம் இந்த விவகாரத்தை பார்க்காம தானே இருக்காரு இது வரைக்குமே.
ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இதை பத்தி பேசவே இல்லை.
ம்.
ஏன் பேசல? அதுதான் நமக்கு சந்தேகத்துக்கு ஏற்படுது. ஏன்னா இதை ஒரு சம்பவமாக பார்த்தா நீங்க எல்லாம் குரல் கொடுக்கணும். இது மாதிரி நடந்திருக்க கூடாது, இந்த மாதிரி நடந்திருக்க கூடாது, நிச்சயமாக நாங்க வந்து எங்களால எந்த அளவுக்கு வந்து இதுல உண்மையான பர்சனை வெளிக்கு கொண்டு வர முடியுமோ கொண்டு வந்து சட்டத்துக்கு முன்னால நிறுத்துவோம். அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனையை நாங்க வாங்கி கொடுக்க முயற்சி செய்வோம், நாங்களும் உறுதுணையா இருப்போம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கணும்.
ம்.
அந்த பெண் வீட்டாருக்கு என்ன இவங்க வந்து கவுன்சிலிங் கொடுத்தாங்களா, என்ன பண்ணாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியல. ஸோ அரசு சார்பில் அப்படிங்கும் போது இந்த குற்றம் நடந்ததை மறைக்கிறதுக்கும் இதை எப்படி வந்து பெண் வீட்டு பக்கம் திருப்பலாங்கிறதுலையும், அல்லது அந்த பெண்ணுக்கு எதிராக இருக்கிறதுலையும், அல்லது மற்ற பெண்கள் வந்து புகார் கொடுத்துடக்கூடாதுங்கிறதுலையும் இது மாதிரி விஷயத்துலதான் இந்த திமுக கவர்மெண்ட் கவனம் செலுத்துதே தவிர, இந்த இடத்துல வந்து பெண்கள் துணிஞ்சு வாங்க, இப்ப ஒரு பெண் கொடுத்த புகார்னால இந்த சம்பவம் வெளியில வந்திருக்கு, இது மாதிரி உங்க உங்க இடத்துல என்ன நடந்தாலும் நீங்க வெளியில வந்து சின்னதா இருக்கும் போதே கிள்ளி அதை தூக்கி போட்டுடலாம், வெளியில வந்து புகாரை கொடுங்க, அதை பெருசாக்க வேண்டாம், எவனாவது ஒருத்தவங்களை வாட்ச் பண்றான்னு தெரிஞ்சா கூட அதை புகாரா கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு முதல்வர் பேசணும். அதுதான் வந்து ஒரு உண்மையாகவே மக்கள் மீது பற்றுடைய பெண்கள் பாதுகாப்பு குறித்து சிந்திக்கக்கூடிய ஒரு முதல்வராக பார்க்கப்படுவாங்க. ஏன்னா இந்த ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை வந்துங்க அவங்க அப்பா கொண்டு போய் புகார் கொடுத்துருக்காரு, சைபர் கிரைம்ல கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி மெசேஜ்லாம் ராங் மெசேஜஸ் வருதுன்னா. அப்ப இது ஒரு மெசேஜ் தானே, இது நீங்க சைபர் கிரைம் தான், இதை நாங்க எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லி அலட்சியப்படுத்திருக்காங்க காவல் நிலையத்துல. அப்ப அதே இடத்துல அந்த அந்த பெண் வந்து கூட்டு பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிற ஒரு செய்தி எவ்வளவு அதிர்ச்சியான செய்தி. அப்ப இதுக்கெல்லாம் முதல்வர் என்ன செய்யணும்? பெண்கள் சம்பந்தமான எந்த புகார் வந்தாலும் அதுல அதீத கவனம் செலுத்தி காவல்துறை செயல்படணும். இமீடியட்டா அந்த புகாரை ரிசீவ் பண்ணணும். கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடாது. உங்களுக்கு அந்த முடிவெடுக்கக்கூடிய எந்த அதிகாரமும் கிடையாது. ஒரு புகார் கொடுக்குறாங்கன்னா அந்த புகாரை ரிசீவ் பண்ணி அதை எஃப்ஐஆர் பண்ணி அதை விசாரணைக்கு உட்படுத்தி அதுல யார் குற்றவாளின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் போலீஸ் இருக்கீங்களே தவிர, எந்த வழக்கை நான் புகாரா எடுத்துக்கணும், எதை எடுத்துக்க கூடாது, அதுக்கு திமுக காரவங்க சப்போர்ட் பண்ணா அதை புகாரை வாங்கக்கூடாது, அதை எஃப்ஐஆர் பதிவு பண்ணக்கூடாது, யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்கன்னா அது வேண்டாம் அப்படிங்கிற முடிவெல்லாம் நீங்க செய்யக்கூடாது, தனித்துவமாக செயல்படுங்கன்னு சொல்லி காவல்துறையை இவர் முதல்வர் வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லணும். இதை புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் செஞ்சாங்க. அந்த இண்டிபெண்டன்சி, எந்த கட்சிக்காரவங்களும் காவல் நிலையத்தை நோக்கி போகக்கூடாது, உங்களோட எந்த இன்ஃபுளுன்ஸ் அங்க போய் இருக்கக்கூடாது, இருந்துச்சுன்னா உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் சொன்னாங்க. அது மாதிரியே இருந்தாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். அப்ப ஒரு எந்த இடத்துல முதல்வர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற இடம் இருக்கு பாருங்க, அது எல்லா இடத்துலயுமே failure, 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 total failure. இந்த கவர்மெண்ட்டே இப்ப டோட்டல் ஃபெயிலியர் கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. இதை எப்படி வந்து மக்கள் வந்து இந்த ஒரு வருஷத்தை கடத்த போறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கோம்.
கடைசியா ஒரு கேள்வி மேம். இந்த வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா, நகரப்புற பகுதியில வந்துட்டு ஹாப்பி ஷீட் அப்படின்ற நிகழ்ச்சி வந்து நடத்தப்படுகிறது. இதுல பெருவாரியான இளைஞர்கள் வந்துட்டு கலந்துக்கிறாங்க, மாணவ மாணவிகள் கலந்துக்கிறாங்க, பார்க்க முடிகிறது. இதை வந்துட்டு சோசியல் மீடியாவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்ப்புன்றது ஒரு அலை இருக்க தானே செய்யுது. இதுல ஏன் வந்துட்டு எதிர்ப்புன்றது ஒரு இருக்கு மேம்?
அதாவது எதிர்ப்பு அப்படிங்கிறது நாங்க நீங்க மக்களை மகிழ்ச்சியாக பார்த்து கொள்வதற்கோ அதற்கெல்லாம் நிறைய வழிகள்லாம் இருக்கு. இந்த மாதிரி ஹாப்பி ஸ்ட்ரீட்டுன்னு தெருவுல எல்லாரையும் நடனமாடும் அதுலதான் வந்து ஹாப்பியாக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து ஒரு எந்த நாட்டோட கலாச்சாரம் அது அப்படிங்கிறது தெரியலங்க.
ம்.
இது நம்ம கலாச்சாரமும் கிடையாது, இது தேவையற்ற ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன். இதன் மூலமாக தெரியாத நபர்களோட நட்பு பாராட்ட தொடங்குறதும், தெரியாத நபர்களோட அறிமுகமாகிறதும், இதன் மூலமாக பல்வேறு விதமான குற்ற செயல்கள் வர்றதும், அல்லது வேறு என்ன வேணாலும் நடக்கிறதுக்கான வித்தியாசமான வாய்ப்புகளை எல்லாம் அரசோ அரசாங்கமோ உருவாக்கி கொடுக்க கூடாது.
ம்.
அவங்க தனிப்பட்ட முறையில வேற வெளியில போறாங்க, எங்கேயோ போறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, அது மூலமா 4 பேரை பாக்குறாங்க, அதுல ஏதோ கிரிமினலோட பழகுறாங்க, அதுல ஏதாவது நடக்குதுன்னா பரவாயில்ல. பட் நீங்களே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி அவர்களுக்கு அந்த மாதிரி ஹாப்பி ஸ்ட்ரீட்னு வச்சு எல்லாரையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல நிக்க வச்சு ஒரு நடனமாட வச்சு அதுல பெரிய மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறது வந்து எந்த அளவுக்கு நல்லதுன்னு எனக்கு தெரியல.
ம்.
பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் தேவையற்றதாக தான் நான் பாக்குறேன். நீங்க அப்படி நீங்க தெருவுல போய் டான்ஸ் ஆட விடுறதுல ஒரு ஹாப்பி இருக்குன்னா எனக்கு அது ஹாப்பியா தெரியலங்க. அதுக்கு பதிலாக நீங்க நிறைய பண்ணலாம். கலாச்சாரம் சம்பந்தமான விஷயங்களே எடுத்து நீங்க நிறையவே பண்ண முடியும். புதிதாக யோசிச்சு நல்ல முறையில பண்ணுவதற்கு நிறைய இருக்கு. ஆனா இது வந்து இது கிட்டத்தட்ட பப்பு கலாச்சாரம் தான். இது வேற வேற ஒண்ணும் கிடையாது. இது அப்படியே வந்து பப்புல எப்படி வந்து முகம் தெரியாத நபர்களோட நடனம் ஆடுவாங்க, அந்த குடிச்சு விட்டு அந்த ஆடுறதோட அதோட முடிஞ்சு அதோட போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து அந்த பப்பு கலாச்சாரத்தை இங்க கொண்டுட்டு வர்றதுக்கான அடிப்படையாகவே இந்த திராவிட மாடல் என்ன செய்யுதுன்னா, அந்த குடியை எப்படி விளையாட்டு மைதானத்துல கொண்டு வர்றது, குடியை எப்படி திருமண மண்டபத்துல கொண்டுட்டு வர்றது, அந்த குடியை எப்படி வந்து வித்தியாசமான பெயர்களை வச்சு வீரன் தீரன் சூரன்லாம் பேர் வச்சு அந்த குடியை எப்படி ப்ரொமோட் பண்றது, புதுசு புதுசா பீரை இன்ட்ரடியூஸ் பண்றது எப்படி, இது மாதிரி இவர்களுடைய முழு முழு நோக்கமுமே மதுவை சார்ந்து, மதுவோட ப்ரொமோஷனை சார்ந்து, அந்த ப்ரொமோஷனை சார்ந்த பழக்க வழக்கங்களை சார்ந்து பாட்டை போட்டு நடனம் ஆடி இந்த மாதிரியான நிலை வந்து சரியாக இருக்கும்னு நான் நினைக்கல. மகிழ்ச்சி, மக்கள் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்கன்னா நீங்க சட்ட ஒழுங்கை சீர்படுத்தி நல்ல ஆட்சி கொடுங்க, வேலைவாய்ப்பை அதிகப்படுத்துங்க. இந்த மாதிரி சொத்து வரி, கரண்ட் பில்லு, இந்த மாதிரி மக்கள் மேல எல்லா வரி சுமையும் கொண்டு வந்து சுமத்தாதீங்க. கடன் வாங்கி இவ்வளோ கடனை குமிச்சு வச்சிருக்கீங்க, கிட்டத்தட்ட 8.5 லட்சம் கோடி கடன் இருக்கு. இந்த கடனை எப்படி அடைக்க போறீங்க? இதற்கு ஆக்கப்பூர்வமாக திட்டம் தீட்டுங்க, கனிம வளத்தை பாதுகாத்து கொடுங்க. இது மாதிரி நிறைய மக்களை மகிழ்ச்சியாக்குறதுக்கு நல்ல ஃபெசிலிட்டிஸ் இம்ப்ரூவ் பண்ணுங்க. எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையுமே எல்லா ஃபெசிலிட்டியும் கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க, அது மக்களை சந்தோஷப்படுத்தும். ரோடு எல்லா இடத்துலையுமே ரோடு நல்லா இருக்க மாதிரி பண்ணுங்க, அது மக்களை சந்தோஷப்படுத்தும். உங்களுடைய ஒர்க் அப்படிங்கிறதுல நீங்க நல்லா ஃபுல்லா சட்ட ஒழுங்கை பாதுகாத்து கொடுங்க. எங்கேயுமே இனிமே எந்த பிரச்சனையுமே இல்லை, சுதந்திரமா நம்ம இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுங்க. அதுல மக்கள் மகிழ்ச்சியா இருப்பாங்க. மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு உங்களோட பணிகளை சரியாக ஊழல் இல்லாத, இன்னைக்கு நான் இந்த ஆர்டிஓ போறேன், ஆஃபீஸ் போறேன்னா, இல்லை பதிவுத்துறைக்கு போறேன்னா, எந்த இடத்துலையுமே எந்த ஊழலும் இல்லை, எந்த லஞ்சமும் இல்லை, எல்லா அப்ரூவல்ஸும் எல்லாமே எதுவுமே காசு கொடுக்காம பண்ண முடியுது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குங்க. அப்ப மக்கள் சந்தோஷப்படுவாங்க. எதுலெல்லாம் நீங்க ஒரு பால் விலையை கூட அதிகமாக்கிட்டு போறீங்க. இது எல்லாமே என்ன பண்ணுது, அடிமட்ட மக்கள்ல இருந்து மேல்மட்ட மக்கள் வரைக்கும் எல்லா மக்களுமே பாதிக்கப்படக்கூடிய வகையில ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு, இல்ல ஹாப்பி ஸ்ட்ரீட்ல வந்து குதிச்சு டான்ஸ் ஆடிட்டு அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு சொல்லிக்கிறது வந்து வேடிக்கையா இருக்கு.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி மேம்.
நன்றி.